சிவத்தலத்தில் அம்பாள்,பெருமாளாக காட்சி தருவது ஏன்? itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். எப்படி ஆகாயத்து நட்சத்திரங்களை அண்ணார்ந்து பார்த்து கணக்கிட முடியாதோ அது போலவே தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் அருகே திருக்கோடிக்காவலில் அமைந்துள்ள ஸ்ரீ திரிபுர சுந்தரி சமேத ஸ்ரீ திருக்கோட்டீஸ்வரர் ஆலயத்தின் பெருமைகளையும் முழுதாக சொல்லிவிட முடியாது. சைவ சமயக்குரவர்களான திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் பாடி பரவசமடைந்த காவிரி வடகரை தலங்களுள் ஒன்றான ஸ்ரீ திருக்கோட்டீஸ்வரர் தலத்திற்கு உங்களை அழைத்து செல்வதில் itamilthaai பெருமிதம் கொள்கிறது. மூன்று கோடி மந்திர தேவதைகளும் மூன்று கோடி ரிஷிகளும் மூன்று கோடி தேவர்களும் இத்தலத்து இறைவனை பூஜித்தமையால் திருக்கோட்டீஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். இக்கோயிலில் உள்ள கரையேற்று விநாயகர், கல்லினால் ஆன நடராஜர், காட்சி கொடுத்த அம்பிகை ஜோஷ்டா தேவி, சிருங்கோத்பவ தீர்த்தம் என எண்ணற்ற சிறப்புகள் புராணங்களாகவும் சரித்திரங்களாகவும் சங்க இலக்கியமாகவும் இருக்கின்றன. லோககாந்தா என்ற பெண்மணியின் வேண்டுதலின் பேரில் இத்தலத்தில் தம்மை வழிபடுபவர்களை துன்புறுத்தக் கூடாது என்று யமனுக்கும் சித்திரகுப்தனுக்கும் இறைவன் ஆணையிட்டபடியால் இங்கு வழிபாடு செய்பவர்களுக்கு மரண அவஸ்தை யமபயம் இல்லை என்பதும் இவ்வூரிலேயே சுடுகாடு இல்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. அகத்திய முனிவர் இத்தலத்தில் சிவலிங்க ஸ்தாபனம் செய்து பூஜித்து இறைவனின் ஆழ்ந்த ஆனந்த தாண்டவ தரிசனம் பெற்றுள்ளார். வடதேசத்து மன்னன் சுப்ரதன் தன் தேசத்தில் ஏற்பட்ட வறுமை நீங்க இத்தலத்தில் துர்வாச முனிவரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட வடுக பைரவ பெருமானை வழிபாடு செய்து அனைத்து செல்வ வளமும் பெற்றுள்ளான் என்கிறது புராணம். காவிரி வடக்கு நோக்கி பாய்ந்தோடும் பெருமையுடைய இத்தலத்தில் இறைவன் ஆணைக்கு இணங்க நந்தியம் பெருமானின் கொம்புகளால் உண்டாக்கப்பட்ட சிருங்கோத்பவ தீர்த்தம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும்.
சிவபெருமானிடத்து ஒரு பாகமாய் விளங்கிடும் உமையனை பலவித கோலங்களில் தனது மெய்ப்பாடுகளுக்கேற்ப மாறுபட்டு அருளுகிறாள். அதாவது அரணிடத்தில் ஒன்றுகையில் பவானியாகவும், உலகை காத்து அருளுகையில் விஷ்ணுவாகவும், அசுர குணங்களை அழிக்க வேண்டிய நிலையில் ஆயுதங்களை ஏந்தி செல்லும் உக்கிரகாளியாகவும், வெற்றி பெற்று இன்புறுகையில் வீரம் செறிந்த துர்க்கையாகவும் அம்பிகை பல உருவங்களாக மாறி அனைவருக்கும் அனுகிரகம் செய்கிறாள். அவ்வகையில் இத்தலத்து அம்பிகை ஆண்டுதோறும் புரட்டாசி மாத சனிக்கிழமை நாளில் பெருமாள் கோலத்தில் காட்சி அளிக்கிறாள். வேறெந்த தலத்திலும் இல்லாத நிலையில் இங்கு மட்டும் அப்படி காட்சி தர காரணம் என்ன? அதற்கு சிறியதோர் வரலாற்று நிகழ்வினை அறிந்து கொள்வது அவசியம். பல நூற்றாண்டுகளுக்கு முன்னர் திருப்பதியில் அருளும் ஸ்ரீ வெங்கடேச பெருமாளை தரிசிக்க எண்ணிய ஆழ்வார்கள் அங்கே பெருமாள் தரிசனம் கிடைக்க பெறாத நிலையில் மனம் வருத்தமுற்றனர். நீங்கள் விரும்பிய எனது தரிசனம் காவிரி கரை சேத்திரத்தில் கிடைத்திடும் என அசரீரி வாயிலாக உணர்த்த பெற்ற ஆழ்வார்கள் தங்களது ஆன்மீக பயணத்தை தொடர்ந்தனர். காவிரி தலங்களை வரிசையாக தரிசித்தபடி வந்து கொண்டிருந்த நிலையில் உத்திரவாகினி சேத்திரமான இந்த ஆலயத்து கோபுரத்தினை தூரத்திலிருந்து கண்டவுடன் பெருமாள் ஆலயம் என்றெண்ணி ஆவலுடன் நெருங்கினர். அருகில் வந்த பின்னர் சிவாலயம் என அறிந்தவுடன் வந்த வழியே திரும்பிச் செல்ல நினைக்கையில் இச்சிவாலயத்திலேயே பெருமாள் தரிசனம் கிடைக்கும் என்று மீண்டும் ஒரு அசரீரி ஒலித்தது. அதன்படி இத்தலத்து அம்பாள் திரிபுர சுந்தரியே தனது சகோதரனாகிய வேங்கடவன் வடிவம் தாங்கி சங்கு சக்கரத்தாரியாக காட்சி அளித்து ஆழ்வார்களை மகிழ்வித்தாள் என்கிறது தல வரலாறு. இந்த ஐதீகத்தின் நினைவூட்டலாக வருடந்தோறும் புரட்டாசி சனிவாரத்தன்று மூலஸ்தானத்து ஸ்ரீ திரிபுர சுந்தரி அன்னைக்கு வெங்கடேச பெருமாள் போலவே அலங்காரம் செய்யப்பெறுவது தொன்று தொட்டு கடைபிடிக்கப்படும் சம்பிரதாயமாக உள்ளது. அது மட்டுமல்ல, பெருமாள் கோயிலைப் போலவே துலாபார நேர்த்தி செய்யப்பெறும் சிவாலயமும் இதுதான். செம்பியன் மாதேவி எழுப்பிய இக்கோயில் ஏறத்தாழ ஆயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கும் மேலான வரலாற்று பெருமையுடையது. மன்னர் காலம் தொட்டே இந்த துலாபார நேர்த்திக்கடன் வழக்கத்தில் இருந்துள்ளது.
விஷ்ணு துர்கையாய் இத்தலத்தில் உறைந்துள்ள அன்னை எட்டு கரங்களில் சங்கு, சக்கரம் மற்றும் ஆயுதங்கள் ஏந்தி மகிஷானின் சிரத்தின் மீது நின்ற கோலத்தில் காட்சி தருகின்றாள். தியாகராஜ சிவாச்சியாரிடம் பேசினோம்.
ஹரஹர நம பார்வதி பததே ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, தென்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இது வந்து திருக்கோடிக்காவல்னு பேர். சாமி ஊர் பேர் திருக்கோடிக்காவல். சுவாமி வந்து திருக்கோடீஸ்வர சுவாமின்னு பேர். தஞ்சாவூர் மாவட்டத்திலே திருவிடைமருதூர் வட்டத்திலே உள்ளது. திருக்கோடீஸ்வரர்னா மூன்று கோடி ரிஷிகள் மூன்று கோடி மந்திர தேவதைகள்லாம் வழிபட்ட ஸ்தலம் இது. அதனால தான் சிவபெருமானுக்கு வந்து திருக்கோடீஸ்வரர் திருக்கோடிக்காவல்னு பேர் வந்ததுக்கு காரணமானது. பஞ்சகாஸ்தலத்தில் ஒன்று இது. இது திருக்கோடிக்காது, இன்னும் திருக்குறுக்குக்கா, திருநெல்லிக்கா, திருக்கோலக்கா, திருவானைக்கான்னு ஐந்து கா. ஐந்து காவலை பார்த்தீங்கன்னா திருக்கோடிக்காது. இந்த ஸ்தலத்தில் வந்து யமதர்மன் சித்திரகுப்தனுக்கு சாப நிவர்த்தியான ஸ்தலம் இது. அப்படிங்கிறதால இந்த ஸ்தலத்துக்கு வந்துட்டு போகிறதுனால யமதண்டனே யமபயம்லாம் கிடையாது. உடல் ரோக நிவர்த்தி, ஆயுள் அபிவிருத்திகள்லாம் விசேஷமான ஸ்தலம் இது. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கன்னிமூல கணபதி கரையற்ற விநாயகர்னு இருப்பார். அந்த விநாயக மூர்த்தி பார்த்தீங்கன்னா மற்ற திருமேனி மாதிரி கல் திருமேனியாக இருக்க மாட்டாங்க, மண்ணாடான திருமேனி அவர். அகஸ்திய ரிஷியால் பிரதிஷ்டை பண்ண விநாயக மூர்த்தி. எந்த காரியத்துக்கு போகிறதா இருந்தாலும் அவரை பிரார்த்தனை பண்ணிட்டு போனோம்னா எல்லா காரியத்துலேருந்து நம்மளை கரையேற்றி வச்சுருவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அம்பாள் பார்த்தீங்கன்னா திரிபுர சுந்தரின்னு பேர். லலிதா சகஸ்ரநாமத்துக்கு பாஷ்யம் எழுதப்பட்ட ஸ்தலம் இது. அம்பாள் இங்கே பெருமாளாக காட்சி கொடுத்தாங்க. திருஞான சம்பந்தர் திருநாவுக்கரசரால் பாடல் பெற்ற ஸ்தலம். துர்வாச ரிஷியால் ஆராதனை பண்ண பைரவமூர்த்தி விசேஷமானவர். மொத்தம் அறுபத்தி நாலு பைரவமூர்த்தி. அதில் ஆபத்தோத்தாரணர் வடுக பைரவர்னு ஒரு மூர்த்தி. அந்த மூர்த்தி இந்த ஸ்தலத்தில் வந்து துர்வாசரை வந்து ஆராதனை பண்ணதாக போடுவாங்க. அப்படிங்கிறதுனால காரிய சித்தியை தொழில் நன்மைக்கெல்லாம் அந்த பைரவரை பிரார்த்தனை பண்ணோம்னா எல்லா காரியங்களும் சித்தியாகும். இது வந்து குளம் விசேஷமானது. திருக்குளம்னு சிங்கோத்பவ தீர்த்தம்னு பேர். நந்தியில் கொம்பால் உண்டாக்கப்பட்ட தீர்த்தம். கோவில் வாசல்லே திருக்குளம் இருக்குது. அந்த திருக்குளம் பார்த்தீங்கன்னா நந்தியில் கொம்பால் உண்டாக்கப்பட்டது. இந்த திருக்குளத்தில் தான் மாசி மாத அமாவாசை அன்னைக்கு அந்த மூன்று கோடி மந்திர தேவதைகள்லாம் மந்திர சாயுஜ்யம் பெற்றது. சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு சித்திரகுப்தர் யமதர்மனுக்கு சாப்ப நிவர்த்தி அப்படிங்கிறதால அந்த சிங்கோத்பவ தீர்த்தத்தில் நீராடி சிவபெருமானை வழிபடுறதுக்குனால சகல விதமான தோஷங்கள்லாம் நிவர்த்தியாகும். இங்கே காவேரி பார்த்தீங்கன்னா உத்தரவாகினின்னு வடக்கு நோக்கி ஓடுற காவேரி. இங்கே இந்த காவேரியில தான் கார்த்திகை மாதம் ஞாயிற்றுக்கிழமையில ஸ்நானம் பண்ண விசேஷம்னு சொல்கிறது. ரிஷிகள்லாம் அப்போ தான் ஸ்நானம் பண்ணி அவங்கள சாபங்களை நிவர்த்தி பண்ணாங்க. அப்படிங்கிறதுனால இந்த சாபத்தை நிவர்த்தி பண்ணுறதுக்காக அந்த கார்த்திகை மாதம் ஞாயிற்றுக்கிழமையில விசேஷமாக ஆராதனை பண்ணுவாங்க. யமபயத்தையை போக்குது. இந்த ஸ்தலத்துக்கு வந்துட்டு போகிறதுனால யமதண்டனே யமபயம்னாங்க.
உடல் ரோக நிவர்த்தி, ஆயுள் அபிவிருத்திக்காக விசேஷமான ஒரு ஸ்தலம் இது. நான்கு யுகமாகவே இந்த ஸ்தலம் இருக்குது. ஒரு ஒரு யுகத்துலேயும் ஒரு ஒரு வனமாக இருந்திருக்கு. கிருத யுகத்தில் பார்த்தீங்கன்னா வில்வ வனமாக இருந்திருக்கு. திரேதா யுகத்தில் பார்த்தீங்கன்னா சமய வனமாக இருந்திருக்கு. துவாபர யுகத்தில் பார்த்தீங்கன்னா அரச வனம், பிப்பள வனமாக இருந்திருக்கு. இப்போ கலியுகத்தில் தான் வேத்திர வனம்னு பேர். வேத்திரம்னு சொன்னால் பெரம்பு. ஒரு காலத்தில் பெரம்பு காடாக இருந்திருக்கு. சாமி பேர் வேத்திரவனீஸ்வரர், வேத்திரவனம்னு பேர். இந்த மூன்று கோடி மந்திர தேவதைகள்லாம் ரிஷிப்பட்ட அப்புறம் தான் ரிஷி சுவாமிக்கு வந்து திருக்கோடீஸ்வரர், திருக்கோடிக்காவல்னு பேர் வந்தது. இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா ஒன்றும் மயானமே கிடையாது. இடுகாடு சுடுகாடு இல்லாத ஒரு திருக்கோடிக்காவல். பிறவி பயணம் அடையணும்னா அந்த ஸ்தலத்துக்கு தான் வந்துட்டு போகணும். இன்று நன்று நாளை நன்று என்று நின்ற இச்சையால் ஒன்றுகின்ற வாழ்க்கையை போகவிட்டு போதுமின் மின் தயங்கு சோதியால் வெண்மதி விரிபுணல் கொன்றை தொன்று சென்றியான் கோடிகாவி சேர்மினேன் அப்படிங்கிறார் ஞானசம்பந்தர். இந்த எல்லாத்தையும் விட்டுட்டு திருக்கோடிக்காவலுக்கு வந்துரு அப்படிங்கிறார். எங்கும் இல்லாத இன்பத்தை எய்தலாம் அப்படிங்கிறார் நாவுக்கரசர். கோடிகாவாஜன எங்கும் இல்லாத இன்பத்தை எய்தலாங்கிறார். எங்குமே இல்லாத ஒரு இன்பத்தை கிடைக்கணும்னா திருக்கோடிக்காவலுக்கு தான் வரணும். அப்பேற்பட்டான ஒரு ஸ்தலம் இது. ரிஷிகள்லாம் சாப நிவர்த்தி, உடல் ரோக நிவர்த்தி, ஆயுள் அபிவிருத்திக்கெல்லாம் விசேஷமான ஒரு ஸ்தலம். இந்த பைரவரை வழிபடுறதுனால எல்லா விதமான காரியங்களும் சித்தியாகும். தொழில் நன்மை காரியத்துக்கெல்லாம் விசேஷமான ஸ்தலம் இது. நான்கு கால பூஜைகள் இந்து சமய அறநிலையத்துறைக்கு உட்பட்ட கோயில் இது. காலசந்தி, உச்சகாலம், சாயட்ச அர்ஜாமனு நான்கு கால பூஜையோடு சிறப்பாக நடந்தது.
அகத்தியரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட இத்தலத்து கன்னி மூல கணபதியை வணங்கிவிட்டு எந்த காரியத்திற்கு சென்றாலும் ஜெயமாகும். மாசி மாத அமாவாசை மற்றும் சித்ரா பௌர்ணமி நாளில் இக்கோயில் தீர்த்த குளத்தில் நீராடிவிட்டு ஈசனை வணங்க சகல தோஷமும் நீங்கும். வறுமை நீங்கி செல்வம் பெருக, குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்பட, மனக்குழப்பங்கள் தீர இங்கு எழுந்தருளியுள்ள ஸ்ரீ வடுக பைரவ பெருமானுக்கு நெய் தீபம் ஏற்றி அபிஷேக அர்ச்சனை செய்து வழிபட அனைத்தும் சுகமாகும். உடல் நலம் பெருகி நீண்ட ஆயுள் பெற இங்கு ஆயுஷ்ய ஹோமம் செய்து கொள்ளலாம். கைலாயத்திற்கு ஒப்பான இத்தலத்து ஈசனை வழிபட்டு நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வமும் பெற்று வாழ வேண்டுகிறோம் என்றார்.